சிவாய நம. இன்றைக்கி வந்து திருமந்திரத்தில் ஏழாம் தந்திரத்தில் திருமூலர் வந்து சிவ பூஜையை பற்றி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். இரு வகையாக சிவ பூஜையை வந்து செய்யலாம். ஒன்று வந்து அகப்பூஜை, இன்னொன்று புறப்பூஜை. இந்த அகப்பூஜையை வந்து பாடல் எண் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணில் வந்து இதை பற்றி திருமூலர் சொல்கிறாங்க. இது ரொம்ப புகழ்பெற்ற பாடல், அதை பார்க்கலாம் இப்போது. உள்ளம் பெரும் கோவில் ஊனுடம்பாளையம், வள்ளல் பிரானருக்கு வாய் கோபுர வாசல், தெள்ளத் தெளிந்தாருக்கு சீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காலா மணி விளக்கே. யோகத்திலும் ஞானத்திலும் சிறந்த ஞானியர்கள் வந்து அவங்களுக்கு வந்து இந்த உடம்பே கோவிலாகிறது. அவங்களுடைய உள்ளம் வந்து இறைவன் வசிக்கும் கருவறையாகிறது. அவர்களது வாய் கோபுர வாசலாகிறது. புலன்கள் ஐந்தும் மணி விளக்கு ஆகிறது. அவர்களது ஜீவனாகிய உயிரே வந்து சிவலிங்கம் ஆகிறது. இது வந்து அகப்பூஜை. இந்த புலன்கள் ஐந்தும் வந்துட்டு எப்போவுமே வந்து நம்மளை டைவர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதனால தான் வந்து இங்கே கள்ள புலனைந்தும் சொல்கிறாங்க. கண் ஒரு விஷயத்தை பார்க்குதுன்னா மனம் அதை நோக்கி ஓடும். காது ஒரு விஷயத்தை கேட்குதுன்னா அதை நோக்கி மனம் ஓடும். ஆனால் வந்து இந்த இந்த கள்ள புலனைந்தும் மா காலா மணி விளக்கேன்னு விளக்கோட வந்து அங்கே ஒப்பிடுறாங்க. இருளை அகற்றும் விளக்கோட ஏன் ஒப்பிடுறாங்கன்னா, இந்த ஓ யோகியர்கள் ஞானியர்கள்லாம் வந்துட்டு அவங்க வந்து இந்த புலன்களை வந்து அவங்க கட்டுப்பாட்டில் வச்சுருப்பாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு அது வந்து விளக்கு போல் வந்துட்டு இருளை அகற்றுறதுக்கு பயன்படுகிறது. அதனால தான் வந்துட்டு காலா மணி விளக்கேன்னு இங்கே குறிப்பிடுறாங்க. அடுத்து வந்து புற பூஜை. இந்த புற பூஜைங்கிறது நம்ம வழிபடுறது. பூ, விளக்கு, நீர், பழங்கள், வாசனை பொருட்கள்லாம் வச்சு இறைவனை நம்ம வழிபடுறோம்ல, இது வந்து புற பூஜை. இந்த புற பூஜையும் வந்து ரொம்ப சிறப்பானது. இதை பற்றி திருமூலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இறைவா, இந்த மாயையின் பிடியில் நான் சிக்கி உன்னுடைய திருவடியை நான் மறக்க நேர்ந்தாலும் இந்த பூவும் நீரும் கொண்டு உன்னை எப்பொழுதும் பூஜிக்கும் நெறியில் நான் இருக்க வேண்டும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அகப்பூஜை வந்து ஒரு உச்சம்னா புற பூஜை வந்து அதோடைய துவக்கம். ரெண்டுமே வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த சிவபூஜை செய்பவர்கள் வந்துட்டு மனம், சொல், செயல் இவற்றில் உண்மையாக இருக்க வேண்டும். இதை எப்படி சொல்கிறாங்கன்னா, நினைவதும் வாய்மை மொழிவதும் அல்லார் கனை கழல் ஈசனை காண அரிதாம். உண்மை இல்லாத பட்சத்தில் மனதாலோ சொல்லாலோ செயலாலோ உண்மை இல்லாத பட்சத்தில் இறைவனது திருவடியை வந்து காண இயலாத ஒன்று அப்படின்ட்டு கூறுறாங்க. இறைவனை வந்து நம்ம எப்படி வழிபடணும்னு திருமூலர் சொல்கிறாங்க. உள்ளம் நெகிழ்ந்து கண்ணீர் மல்கி தூய எண்ணங்களுடன் வெறும் பூவும் நீரும் கொண்டு எளிய முறையில் நம்ம பூஜை பண்ணாலும் இறைவன் வந்து மன மகிழ்வுடன் அதை வந்து ஏற்று அருள் புரிவான் அப்படின்னு சொல்கிறாங்க. இறைவனது நாமத்தை வந்து மந்திர ஜபமாய் உச்சரித்து வணங்கிட ஈசன் வெளிப்படுவான் அப்படின்னு சொல்கிறாரு. இவ்வாறு பூஜை செய்திட நம்மளுடைய வினை பயன்கள் நீங்க பெற்று விக் முக்தி பேறு கிடைக்கும். ஆகையால் இந்த புலன்களை வென்று காலம் தாழ்த்தாமல் சிவபூஜை செய்யுங்கள், ஒரு பொழுதும் இதை தவற விடாதீர்கள்னு மூலர் பிரான் நம்ம எல்லாருக்கும் அறிவுறுத்திட்டு போயிருக்காங்க. நன்றி.